தூங்கி எழுந்தவுடன் பூனைகளை பார்ப்பதே ஒரு ஆனந்தம். அவை எழுந்தவுடன் உடலை அழகாக வளைப்பது ஒரு யோகாசனம் போல் இருக்கும். கீழ் நோக்கிய ஆசனம், அதாவது டவுன்வர்ட் டாக் போல அவை முன் உடலையும் முன்னங்கால்களையும் வளைத்து முன்னோக்கி செலுத்தி இடுப்பை உயர்த்தி பின்னங்கால்களை பதிய செய்யும். பின் முதுகை உருட்டி முதுகு எலும்பை வளைத்து கொட்டாவி விடும். இது கேட் அண்ட் கவ் போஸ் போல் இருக்கும். உடலை மெதுவாக வளைப்பது ஒரு இன்பமான செயலாகும். அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும். நம்ம உடம்பும் அதை விரும்பும். நம் உடல் அசைவை விரும்புகின்றது. அசைவதற்கு ஏதுவாக அது உருவாக்கப்பட்டுள்ளது. நம் உடல் தளர்வாகவும் சுதந்திரமாகவும் இருப்பதையே விரும்புகின்றது.